Hi friends, நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலங்க எந்திரிச்சதையுமே வந்துட்டு சரி கொஞ்சம் காஃபியெல்லாம் குடிச்சாச்சு, டிஃபன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு மாவு இல்லை. சரி ஓகே பச்சரிசி மாவு வந்துச்சு, அதை வச்சு கொலா புட்டு செஞ்சிட்ருக்காங்க அம்மா. பச்சரிசி மாவை எடுத்து நல்லா அரைச்சி வறுத்து எடுத்து வச்சுருக்கோங்க. அது கூடவே வந்துட்டு லைட்டாக உப்பு போட்டு தண்ணி தெளித்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொலா புட்டு மிஷின் இருக்கு இல்லைங்களா, அதில் எடுத்து இடையில இடையில தேங்காய் போட்டுட்டு கீழே அடி நடுவில் மேலே மூணு பக்கம் தேங்காய் போட்டுட்டு நல்லா கொலா புட்டு சட்டியில் வச்சு வேக வச்சுட்ருக்கோங்க. நீங்கள் கொலா புட்டு சட்டி இல்லை அப்படின்னா இட்லி சட்டியில் கூட இந்த மாவை அப்படியே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க, இட்லி அவிக்கிற மாதிரியே. இப்போ கொலா புட்டு வெந்துருச்சு. அதை தனியாக ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம தேங்காய்க்காக வந்துட்டு சிரவி வச்சுருக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் சிரவியாச்சு. கூடவே வந்துட்டு மாவு வந்து தேவையான அளவு எடுத்து நல்லா லைட்டாக உப்பு போட்டு தண்ணி தெளித்து கலந்து வச்சுருக்குறோம். அப்படியே செஞ்சுக்கிறதுக்காக பச்சரிசி மாவு வந்துட்டு நல்லா தண்ணியில் நனைச்சி காய போட்டுட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். கொலா புட்டுன்னு சொன்னாலே நமக்கு கொண்டக்கடலை குழம்பு தாங்க ஞாபகம் வரும். அதையும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த சுண்டக்கடலை குழம்புக்கும் கொலா புட்டுக்கும் வந்துட்டு வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்குங்க. நம்ம வந்து தேங்காவும் சர்க்கரையும் கரும்பு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ இது கூட போட்டு சாப்பிட்றலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு சரி மாசாணியம்மன் கோயிலில் வந்துட்டு குண்டம் இருந்துச்சுங்க. சரி அப்படியே போயிட்டு வந்துடலாம், நோம்பி சாட்டிருக்காங்க, குண்டத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவிலுக்கு கிளம்பி இருக்கிறோங்க. குண்டம் பார்த்துட்டோம் அப்படின்னா நைட்லாம் வளர்த்தி காவடி காலெல்லாம் இறங்கிட்டாங்க. நாங்கள் போகும்போது பயங்கர கூட்டம்ங்க கோவிலில். ஃபுல்லாக நம்ம ஆனைமலையே வந்துட்டு நல்லா விழா கோலமாக இருந்துச்சு. ரோட்லலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு சிலர்லாம் வந்துட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. சிலர்லாம் வந்து பாத யாத்திரையாக கூட நம்ம மாசாணியம்மன் கோவிலுக்கு வராங்க. ஆனைமலையில் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா கூட்டமே வந்துட்டு அங்கே தான் இருக்கும். அந்தளவுக்கு வந்துட்டு பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சுங்க. சிலர்லாம் வந்துட்டு கோயிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே போயிட்டுருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து அப்போ தான் உள்ளே வந்துட்டுருக்கோங்க. முளைப்பாரியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அப்படியே போனாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைகளும் வந்து அப்படியே பக்கம் பக்கமாகவே நிறைய கடைகள் இருந்துச்சு. அங்கே இல்லாத கடைகளே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக கடைகளெல்லாம் இருந்துச்சுங்க. துணி கடையிலேருந்து பொம்மை கடை, ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படின்னு நிறைய கடை இருந்துச்சு. நம்ம இப்போ தான் உள்ளே என்ட்ரன்ஸ் போயிட்டுருக்கோங்க. உள்ளே என்ட்ரன்ஸில் போனோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு நிறையா சாமியோட பூஜை பொருட்கள்லாம் வச்சுட்டு கடைகளில் இருந்துச்சுங்க. கொஞ்சம் வெயிலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால சிலர்லாம் கொடை பிடிச்சிட்டு போயிட்டுருந்தாங்க. வண்டியில் வந்தவங்களுக்கெல்லாம் வந்து டூ வீலரில் வந்தவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க. பெரிய இந்த நம்ம ஃபோர் வீலரில் வந்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறுத்துறதுக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. எப்படியோ நம்ம கோவிலுக்கு வந்தாச்சுங்க.
கோவிலுக்கு வந்துட்டு அப்படியே சாமியை பார்த்ததுக்காக வந்திருக்கோம். பயங்கர கூட்டம்ங்க, வெளியே வரைக்கும் கூட்டம் நின்றுட்டு இருந்துச்சு. அப்படியே நம்ம போனதையும் உள்ளுக்குள்ளே போனதையுமே வந்துட்டு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்ருக்குறோம். சிலர்லாம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வெளியிலேயே மோர்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே உள்ளேயும் வந்துட்டு கம்பங்கூழ் வந்து மோர் கலந்து அப்படியே கொடுத்துட்ருக்காங்க. அதையும் சிலர்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. முன்னாடி போனதையுமே சாமி வச்சு ஒரு உற்சவர் சிலை மாதிரி இருந்தாங்க. அங்கே அப்படியே சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். கீழே வெளியே கொடிக்கம்பத்துக்கிட்ட கூட எல்லோரும் வந்துட்டு நல்லா தீர்த்தமெல்லாம் ஊற்றி சாமி கும்பிட்டுட்ருக்குறாங்க. சூடமெல்லாம் பற்ற வச்சு உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இதான் நம்ம கோயிலோட முன்னாடிங்க. முன்னாடி பக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா பூ மாலையெல்லாம் அப்படியே அழகாக போட்டுட்டு கோவில் ஃபுல்லாகவுமே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நல்லா அந்த ஒரு கம்பி மேலே ஏறி நின்று பார்க்கும்போது சாமி தெரிஞ்சாங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. பயங்கர கூட்டமாக இருந்தங்காட்டியும் அப்படியே வந்துட்டு இப்போது வெளியே தான் நம்ம வந்துட்ருக்கோங்க. ஒரு டம்ளர் மோர் கிடச்சிது, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அப்படியே இப்போ வெளியே வந்துட்ருக்கோம். அன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன, டிராஃபிக் மட்டும் நம்ம ஒரு பர்டிகுலர் ஏரியாலேருந்து ஆனைமலைக்குள்ளே வர்றதுக்கே வந்துட்டு ரொம்ப அரை மணி நேரத்துக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. போலீஸ்லாம் வந்துட்டு நல்லா கிளியர் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. இப்போது வெளியே வரும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருந்ததுங்க. அப்படியே வந்து இங்கே நின்று, இது ஆறுங்க, ஆறு பக்கம் தான் வந்துட்டு நம்ம வண்டி போட்டிருந்தோம். அப்படியே வண்டி எடுக்கிறதுக்காக வந்துட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருந்தோம். அப்போ பார்க்கும்போது போகும்போது கூட நான் கவனிக்கலைங்க, வரும்போது தான் வந்துட்டு இந்த ஆற்றியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்பயும் நடந்து போகிறவங்களே வந்து நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் கோவிலுக்கு வந்துட்டு அப்படியே நடந்தும் போயிட்டுருக்காங்க. சிலர் வந்துட்டு வண்டிகள்லேயும் வந்துட்டு போகிறாங்க. வண்டிகள்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாலத்துக்கிட்ட தான் வந்துட்டு போட்டு வச்சுருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு நாள் வந்துட்டு நம்ம மாசாணியம்மன் கோவிலுக்கு வந்துட்டு போங்க. ஒரு முறை வந்துட்டு போட்டோம்னாலே வந்துட்டு எல்லாத்துக்குமே நம்ம கோவில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் நான் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.